வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 2 நாள் 18 திங்கட்கிழமை டிசம்பர் 01 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். மதுரை அருளானந்தர் கல்லூரியில் வையத் தலைமைக்கொள் பயிற்சி. மதுரை மாவட்டம் கருமாத்தூரில் அருளானந்தர் கல்லூரியில் நவம்பர் 28 முதல் டிசம்பர் 4 வரை 7 நாட்கள் 120 மாணவர்களுக்கு நாட்டு நல பணித்திட்ட முகாமை நடத்த முடிவு செய்து அதில் நவம்பர் 29, 30 சனி ஞாயிறு இரு தினங்கள் Nallorevattam கலாம் ஜோதி மாணவர்களுக்கான வையத் தலைமைக்கோள் பயிற்சியினை அளிக்க கேட்டுக்கொண்டதன் பேரில் நல்லூர் வட்டத்தின் 9 நபர்களை கொண்ட குழு அப்பயிற்சினை அளித்தது. அதில் 2 நாட்களும் 15 வகை வகுப்புகள் இடம்பெற்றன. முதல் நாள் முழுவதும் இளைஞர் கள பொறுப்பாளர் கீர்த்திகா வழிநடத்தினார். இதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் 2ஆம் ஆண்டு கல்லூரி பயிலும் மாணவிதான் நல்லூர் வட்டத்தின் 10 துறைகளை கொண்ட இளைஞர் களத்தின் பொறுப்பாளராக கீர்த்திகா அதே முதல் 2 3ஆம் ஆண்டு கல்லூரி மாணவர்களை வழிநடத்தினார் என்பது. இதில் நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு, கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன், மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி தவிர ஸ்ரீ கணேஷ், பிரணீத் ஆகாஷ், கேசவப்பிரியன், வாசு ஆகிய நால்வரும் கூட பல்வேறு வகுப்புகளை பொறுப்பேற்று வழிநடத்தினர். இவர்கள் நால்வரும் கூட கல்லூரி மாணவர்களே. ஆனால் இவர்கள் கலாம் ஜோதி மாணவர்கள். மற்ற மாணவர்களை மட்டுமல்ல, பெரியவர்களையும் கூட வழிநடத்தி வருபவர்கள். முதல் நாள் தொடக்க நிகழ்ச்சியாக குழுவாக ஒருங்கிணைக்கும் விளையாட்டு அக்கம் பக்கம் என்ற நிகழ்வு அடுத்தவர் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ளுதல் நடைபெற்றது. முன்னதாக முகாம் பொறுப்பாளர் அபிராமி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். இரண்டாவதாக நல்லூர் வட்டம் பாலு இளைஞர் சக்தியின் அவசியம் பற்றி கலந்துரையாடல் செய்தார்.
முகாம் நடத்தக்கூடிய நோக்கத்தையும் நாம புரிந்து கொள்வதற்கு முதலாவதாக நாம நம்மளை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இப்போ கல்லூரியிலே படிக்கிறீங்க நீங்கெல்லாம். இந்த கல்லூரிக்கு முன்னாடி ஒரு மனிதனுடைய வாழ்க்கைய பல ஸ்டேஜ் எடுத்துக்கொண்டா நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை பத்தின ஒரு கற்பனை நமக்கு ஒரு
இது போன்ற உரையாடல்கள் பழக்கம் இல்லாத நிலையில் முதல் வகுப்பான கலந்துரையாடலில் சிறப்பாக பேசி பங்களித்த 5 மாணவர்கள் பாராட்டப்பட்டனர். 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி பற்றி விளக்கி பின் கடைபிடிக்கப்பட்டது. அடுத்த நிகழ்வுகளாக நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி அன்பு நான் யார் என்ற தலைப்பில் மாணவர்களுடன் கலந்துரையாடினார்.
இந்த உடை காலையில நம்ம இங்க வந்திருப்போம். உடை இத பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, இன்னைக்கு கேம்ப் நடக்குது.
மதிய உணவு இடைவெளிக்கு பிறகு 5 குழுக்களாக பிரிந்து பீம் பேக் விளையாட்டு நடைபெற்றது. இது ஒற்றுமை, மன ஒருமைப்பாடு, சுறுசுறுப்பு, மற்றவர்களை அனுசரித்து நடத்தல் போன்ற பண்புகளை உணர்த்துவதுதான் விளையாட்டு. அதனைத் தொடர்ந்து கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் மாணவர்களிடையே நல்ல பண்புகள் மற்றும் ஊடகத்தின் தாக்கம் பற்றி விரிவாக எடுத்துரைத்தார்.
பண்ணிட்டாங்க, கடத்திட்டாங்க, திருடிட்டாங்க, இந்த மாதிரி நியூஸ்லாம் வருது இல்ல, அதெல்லாம் படிச்சா உனக்கு ஒரு பயம் வரும்ல. இந்த மாதிரி நியூஸ்லாம் எத்தனை
பிறகு மீண்டும் சுவாரஸ்யமான அந்த நான் யார் என்ற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை அன்பு தொடர்ந்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதத்தில் நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகள் காணொலி ஒளிபரப்பப்பட்டது. இத்துடன் முதல் நாள் நிகழ்வு இனிதே நிறைவடைந்தது. இரண்டாவது நாள் தொடக்க நிகழ்வாக காலை 6:30 மணிக்கு மாணவர்களுக்கு யோகா மற்றும் தியான பயிற்சியினை ஸ்ரீதர் வழி நடத்தினார். காலை உணவுக்கு பிறகு 7 குழுவாக பிரிந்து மனதை திற நிகழ்வினை அன்பு, ஸ்ரீதர் பச்சையப்பன், குறிஞ்சிமணி, பிரணீத் ஆகாஷ், வாசு, கேசவபிரியன், ஸ்ரீகணேஷ் ஆகியோர் வழி நடத்தினர். அடுத்ததாக நல்லூர் வட்டம் பாலு இளைஞர்கள் ஆட்டு மந்தைகள் அல்ல சிங்கங்கள் என்று ஒரு கதை மூலம் விவரித்தார். நல்லூர் வட்டத்தால் உருவாகியுள்ள சிங்கங்களாக அன்பு முதல் கேசவ பிரியன் வரை 7 நபர்களை பற்றி விரிவாக அறிமுகம் செய்து வைத்தார். அடுத்த நிகழ்வாக அன்பு நமக்கானது என்ற தலைப்பில் வழி நடத்தினார். அடுத்து 5 குழுக்களாக பிரித்து இந்திய அரசமைப்பு சாசனத்தின் முகப்புரை, 51A அடிப்படை கடமைகள் மற்றும் இந்தியாவின் மூன்றடுக்கு அரசாங்கம் பற்றி விளக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் 2 நாள் ஒட்டுமொத்த நிகழ்ச்சியின் பின்னூட்டம்.
இருந்துச்சு. கேம்ஸ்ல எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த பால் கேம். அந்த பால் கேமை வச்சுட்டு சிம்பிளான மெத்தட் தான். பட் ஆனா அந்த கேம் வச்சுட்டு நமக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எவ்வளவு இருக்கும், இந்த சொசைட்டியை பத்தி நிறைய சொல்லி கொடுத்தாங்க.
எனக்கு முதல் மைக் பிடிச்சி பேச கொஞ்சம் பயமா இருந்துச்சு, இப்போ பழகிருச்சு. அந்த ரெண்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா கேம்ஸ் இருந்துச்சு, என்னென்ன தெரியுது, நிறைய விஷயம் தெரியறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது செஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கேம்ஸ் எல்லாம் எப்படி டிஸ்ட்ராக்ட்ல இருந்து எப்படிலாம் கான்சென்ட்ரேட்டாக விளையாடணும் எல்லாமே சொல்லிக் கொடுத்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செஷனுமே நல்லா இருந்துச்சு.
எப்படி இந்த சமூகத்தை மாத்துறது, எப்படி நம்ம சமுதாயத்துல எப்படி உழைக்கிறது, அதே மாதிரி நான் யாரு இந்த சமூகத்துல, நம்ம எப்படி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த சமூகத்தை மாத்த போறோம் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டேன்.
நம்ம தான் ஃபர்ஸ்ட் இயர்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கேசவன் அண்ட் ஆகாஷ், வாசுவனா மட்டும் தான் தேர்ட் இயர், பேலன்ஸ் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் இயர். நம்ம ஏஜ்ல இருக்கிற ஒருத்தவங்க வந்து ஒரு லீடர்ஷிப்பா இருக்காங்க. அது எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இப்பதான் நான் பார்த்தப்போ சரி நம்மளும் இன்னும் ரொம்ப எவ்வளவு கீழ் தங்கி இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
வரும், இன்னும் வர்றப்போ கண்டிப்பா உங்களை மாதிரி நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
நம்மளுக்குன்னு நிறைய கடமைகள் இருக்கு. மத்தவங்க மாதிரியே நம்மளும் இருந்துடாம இன்னுமே நம்மளுக்கு பின்னாடி வர தலைமுறையாவது இங்க இருக்கிற எல்லா ரூல்ஸ் ரெகுலேஷனையும் கடைபிடிப்போம்னு நினைக்கிறேன். நானும் நான் கடைபிடிப்பேன்.
கலாம் ஜோதி மாணவன் கேசவ பிரியன் வழி நடத்தினார். இறுதியாக Nallorevattam Balu அவர்களின் நிறைவு உரையில் Nallorevattam கட்டமைத்து வரும் லட்சிய சமுதாயத்திற்காக செயல்பட தலைமை பொறுப்பேற்க யார் தயார் என்று கேட்டபோது 13 மாணவர்கள் முன் வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் கலாம் ஜோதி மாணவர்களாக அறிவிக்கப்பட்டது. NSS ஒருங்கிணைப்பாளர் கல்லூரி பேராசிரியர் அபிராமி அவர்கள் மாணவர்களுக்கு இத்தலைமை பயிற்சி அளிக்க வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் ஆசை, அது நிறைவேறியதில் எனக்கு மகிழ்ச்சியே என்று கூறினார். மாணவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்த பிறகு மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி மகிழ்ச்சி உரையுடன் முகாம் நிறைவு பெற்றது என்று ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம். நவம்பர் 29 சனிக்கிழமை சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி இல்லம் தேடி உள்ளம் நாடி புதுக்கோட்டைக்கு பயணமானார். புதுக்கோட்டை செல்வா நகரில் உழவர் உற்பத்தி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஆதப்பன் மற்றும் பொறுப்பாளர்களை சந்தித்தார். குறிப்பாக உற்பத்தி பொருளை மதிப்பு கூட்டல், சந்தைப்படுத்துதல் செயல்பாடு குறித்து பேசப்பட்டது. உடன் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பாரதி மற்றும் நாட்ராயன் இருவரும் வெளிநாடு வாழ் இந்தியர் துறை மாநில பொறுப்பாளர் குன்றக்குடியில் வசிக்கும் லூத்தர் ஜேக்கப் இல்லத்திற்கு சென்றனர். அங்கு லூத்தர் ஜேக்கப் அவர்களின் தாயார் குளோரி ஜார்ஜ் அவர்களை கண்டு பேசி அவர்களின் ஆசி பெற்றது மிகுந்த மகிழ்ச்சி அளித்ததாக நாட்ராயன் தெரிவித்தார். அடுத்து புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர் பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்களை சந்தித்தனர். பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்கள் ஆபீசர்ஸ் கிளப்பில் ஓய்வு பெற்ற 10 அலுவலர்களை அறிமுகம் செய்து வைத்தார். அவர்களுக்கு நல்லூர் வட்டத்தின் செயல்பாடுகள் விளக்கி கூறப்பட்டதாக சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி தெரிவித்தார். துபாயில் 30க்கு 30 யோகா சேலஞ்ச். கடந்த 30 நாட்களாக துபாயில் தினமும் 30 நிமிடம் யோகா சேலஞ்ச் நிகழ்வு நடைபெற்று வந்தது. அதன் நிறைவு நாள் நிகழ்வில் யோகா, மூச்சு பயிற்சி, இசை மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. இதில் துபாயில் வசிக்கும் பல்வேறு நாட்டினரும் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வு இன்று நவம்பர் 30 இரவு 11 மணி வரை நடைபெறுகிறது என்று இவ்விழாவில் கலந்து கொண்ட விழிப்புணர்வு கள பொறுப்பாளரும் துபாயில் பணியாற்றி வருபவருமான வெங்கடேஸ்வரன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.